இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அடுத்ததாக திமுகவின் ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுகிற சேலம் தொகுதி. இங்கு வேட்பாளராக TM Selvaganapathy அறிவித்த உடனே இது வெற்றி உறுதியாக்கப்பட்ட ஒன்று என்று திமுகவினர் மட்டுமல்ல அதிமுகவினரும் பாமகவினருமே கூறிய வண்ணம் இருந்தனர். அதற்கு பின் அதிமுகவின் சார்பில் அதிமுகவின் வேட்பாளர் விக்னேஷ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணி சார்பாக பாமக வேட்பாளர் அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை மனோஜ்குமார் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த தொகுதி திமுகவின் நட்சத்திர வேட்பாளராக TMS பார்க்கப்படுவதனாலும் TM Selvaganapathy கடந்த காலத்தில் வாழப்பாடி ராமமூர்த்தியையே வீழ்த்திய பெரும் பங்கை வகித்தவர். அவர் தேர்தல் வித்தகர் என்றே பல காலங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. TM செல்வகணபதியை பொறுத்தவரை அதிமுகவில் எம்எல்ஏவாகவும் அமைச்சர்களாகவும் இருந்த காலத்தில் அவர் செய்த தேர்தல் வேலைகளாகட்டும், திமுகவில் அவருக்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் வேலைகளாகட்டும், மாவட்ட செயலாளர் பதவியாகட்டும், இரண்டிலுமே தன்னை நம்பி ஒப்படைத்த தலைமைக்கு மிக விசுவாசமாகவும் நேர்மையாகவும் தனது திறமையை தலைமையே எதிர்பார்க்காத அளவில் நிரூபித்து காட்டிக்கூடிய தகுதி படைத்தவர் தான் TM Selvaganapathy. ஏனென்றால் கடந்த காலத்தில் பாமகவின் தயவில் தான் edappadi palanisamy தனது சொந்த தொகுதியிலேயே ஜெயிக்க முடிந்தது. அந்த அளவுக்கு டஃப் ஃபைட்டை TMS அவர்கள் எடப்பாடிக்கே கொடுத்திருந்தார். அந்த வேட்பாளர் சேலத்தில் இப்பொழுது களமிறங்குவதனால் TMSற்கு திமுகவின் மட்டுமல்ல, உதயசூரியன் வாக்குகள் மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் நண்பர்களும் பாமகவில் இருக்கக்கூடிய இன நண்பர்களுமே TMS வெற்றி பெற்றே தீர வேண்டும். ஏனென்றால் அவருக்குத்தான் வாய்ப்பு அதிகம். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அவர்தான் அமைச்சராக வர முடியும் என்பதனால் களம் வேட்பாளராக அறிவித்த உடனே TMSக்கு ஆதரவாக களமாறி இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை அதிமுகவின் ஒன்றிய செயலாளரின் மகனாக பார்க்கப்படுகிற விக்னேஷை அறிவித்ததனால் அவர் மிகுந்த பணச்செலவை செய்து கொண்டு இருக்கிறார். அதிமுகவின் ரத்தங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் ஜொலித்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் களப்பணி என்பது விறுவிறுப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இது எடப்பாடியின் சொந்த தொகுதி, இது அவரது இமேஜுக்கான தொகுதி. கடந்த காலங்களில் பாமகவின் செல்வாக்கினால் அதிமுக இங்கு வெற்றி வாகை சூடியது. ஆனால் இந்த தொகுதியில் பாமகவும் நல்ல வாக்குகளை பெறும் என்பதனால் இந்த தொகுதியில் பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி என்றே தெரிகிறது. இதில் இருவரும் பிரிக்கும் வாக்குகளால் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் TM செல்வகணபதியாக தான் இருப்பார்கள் என்பது ஒட்டுமொத்த சேலத்தின் குரலாக இருக்கிறது. இதுதான் முதல் கட்ட ரவுண்ட். இறுதி வரை இது செல்லுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய், எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.